ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். கடைக்கு வந்தோடனே பாண்டியன் வந்து குமரேசன் கிட்ட வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறாரு. திரும்பவும் வந்து ராஜி வந்து டியூஷன் எடுக்கிறேன்னு கிளம்பியிருக்கா, அதுக்கு கூட்டணி யார், இந்த மீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் செந்தில் கோவம் வந்துடுது. நீங்கள் ரொம்ப தான்ப்பா மீனாவை திட்டுறீங்க, அவள் எல்லாம் எல்லாத்துக்கும் சும்மா இருக்காங்கிறதுக்காக அவளை என்ன வேணால் பேசலான்னு பேசாதீங்க அப்படின்னு சொல்லவும் பழனி வந்துட்டு என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சமாதானப்படுத்துகிறாரு. துரை வந்து ரொம்ப வளர்ந்துட்டீங்களோ, பல்லெல்லாம் தட்டி எடுத்துருவேன், ஏன் மருமகளுங்க கிட்ட என்ன பேசணும் எனக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து திட்டுறாரு. அதோட வந்து பழனி வந்து வாடா டெலிவரிக்கு போகலாம் சொல்லிட்டு செந்திலை கூட்டிகிட்டு போயிடுறாரு. பழனிக்கிட்ட செந்தில் இருந்துட்டு இன்றைக்கி மீனாவை ரொம்பவே திட்டிட்டாரு மாமா, அவளுக்காக யார் கேட்பா, நான் தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அதுவும் கரெக்டு தான், வா இங்கே இருந்தால் திருப்பி இறங்கி வந்து நம்மளை திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அடுத்த மயில் வந்து சரவணனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி மாமா கிட்டே எதுவுமே சொல்லக்கூடாது, என் கஷ்டம் என்னோடய போட்டோம் அப்படின்னு புலம்பிக்கிட்டே சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. என்ன மயில் நீயா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், இந்த மாதிரி ராஜி வந்து டியூஷன் விஷயத்தை பற்றி நான் மாமா கிட்டே சொன்னேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கோவமாக பேசிட்டா அப்படின்னு சொல்லவும், அப்படி நீ சொல்லியிருந்தா தப்பு தானே, நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது பிளான் பண்ணுறோன்னா நம்ம தானே போய் அப்பா கிட்ட சொல்லணும், அது மாதிரி அவங்க பிளான் பண்ணதை நீ ஏன் போய் சொன்ன அப்படின்னு சொல்லவும், நீங்களும் நான் தான் தப்பு பண்ணேன்னு பேசுகிறீங்க அப்படின்னு தங்கமயில் மூஞ்ச பாவமாக வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. சரவணன் இருந்துட்டு நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை, இந்த மாதிரி இன்னொருத்தவங்க விஷயத்தை பற்றி நம்ம போய் பேசுகிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. நம்ம எங்கேயாவது ஒரு 4-5 நாள் வெளியூர் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் மாமா, இந்த வீட்டு பிரச்சனைலாம் இல்லாமல் நீங்கள் மாமா கிட்டே பேசுங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. வீட்டில் மீனா ராஜு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்தவொடனே அவங்க ஏஞ்சி போகிறாங்க. ஏன்ப்பா ஏஞ்சி போயிட்டீங்க, மாமா இருக்கிற இடத்துல நீங்கள் உட்கார மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி மீனா வந்து கோவமாக சொல்கிறாங்க. அப்போ உட்காருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரி நான் காலையில் ரொம்ப திட்டிட்டேன் தான், இதே உங்கள் அப்பா திட்டினா நீங்கள் வாங்கிக்க மாட்டீங்களா, இப்படி தான் கோவப்படுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. நீங்கள் என் மருமகளுங்க அப்படிங்கிற உரிமையில தான் நான் பேசுகிறேன், உங்கள் மேலே எனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிவிடுங்க, நான் இனிமேல் உங்கள் மேலே கோவப்படவும் மாட்டேன், நீங்கள் எது பண்ணாலும் நான் கேள்வி கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. உங்களுக்கு எங்களை திட்ட எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதோட வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு ரெண்டு பேருக்கும். ஓ இதுக்கு தான் ராஜிக்கு என்ன பிடிக்கும் சொல்லிட்டு மத்தியானம் என்ன கேட்டிங்களா அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு ராஜி வாங்கிக்கிறாங்க, மீனா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கி சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கம்பல் பண்ணி கொடுக்குறாரு. ராஜி வந்துட்டு எனக்கு உங்கள் மேலே கோவம்லாம் இல்லை மாமா, நாங்கள் ரெண்டு பேர் தான் கல்யாணம் பண்ணிட்டோம், ஆனால் அவர் மட்டும்தான் கஷ்டப்படுறாரு, அதனால தான் எதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன், வேறு எதுவும் இல்லைன்னு ராஜி சொல்கிறாங்க. அவங்க அவசரப்பட்டாங்கம்மா, இவனும் சரி அவனும் சரி, அதனால் கஷ்டப்படுறாங்க, அதனால் நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, எதாவது வேணால் மாமா கிட்டே கேளுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், நீங்கள் எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு அப்பா மாதிரி பாண்டியன் வந்து அவங்க கிட்டே பேசுகிறாரு. கேட்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தங்கமயில் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க மாமா பேசினோடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பாசிட்டிவ் ஆகிடுது. உடனே செருமி காட்டுறாங்க, நான் இங்கே தான் இருக்கேன்ட்டு. நீ இங்கே தான் இருக்கியாப்பா, நான் மறந்தே போயிட்டேன், நீ இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் மீனா இதான் சான்ஸு சொல்லிவிட்டு அவங்க கடப்பலகாரம்லாம் சாப்பிட மாட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாப்பா நீ கடப்பலகாரம்லாம் சாப்பிட மாட்டே அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ஆமாம் மாமான்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸோட போன சீசன்லேயும் சரி இந்த சீசன்லேயும் சரி மீனா கேரக்டர் மட்டும் தனியாக ஷைன் ஆகுது. மீனாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.